அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். காஃபி ரெடியாக இருக்குது, சாப்பிடுவோமா? இன்றைக்கி வந்து ஆரோக்கியமான ஒரு துவையல் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு மீடியமான வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் வந்து 4 காய்ந்த மிளகாய், 4 கொத்து கருவேப்பிலை, ஒரு சிறிய துண்டு இஞ்சி போட்டு நம்ம வந்து நல்லா வந்து எண்ணெய் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கின்னு, இதுக்கு வந்து நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுக்கின்னு இப்போ வந்து நல்லா வந்து இதை வதக்கி எடுப்போம். வதக்கிட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கின்னு, 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கின்னு, சேர்த்துட்டு நல்லா வந்து இது பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வந்து மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வதக்கி விடணும். நீங்கள் ஆயில் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் ஆயில் சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் இல்லாமல் நம்ம வந்து வதக்கி எடுக்கிறதுனால வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீண்ட நாளைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். கெட்டு போகாது இந்த துவையல் வந்து ஆயில் இல்லாமல் செய்கிறதுனால. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து உளுந்து வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கணும். நான் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன், கருப்பு உளுந்துனாலும் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நம்ம அதையும் சேர்த்து வதக்கி நம்ம உப்பு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கின்னு, ஜாஸ்தியாகிடக்கூடாது, அந்த புளிப்புக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கின்னு. சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து வதக்கி எடுத்துப்போம். நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதங்கி வந்துடுச்சு. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சு அதை வடிகட்டி கொஞ்சமாக திக்னஸாக கரைச்சிக்கின்னு வடிகட்டி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே அந்த புளி தண்ணியும் நம்ம வந்து ஊற்றிட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். சூப்பரான ஆரோக்கியமான துவையல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ துவையல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.